வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இந்த காணொலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வருது அப்படின்றது தான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். ஆல்ரெடி கிருஷ்ணருடைய வரலாறை வந்து உங்களுக்கு நம்ம ராஜா ஸ்பிரிச்சுவலோடைய யூடியூப்பில் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய முழு வரலாறு வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்படிப்பட்ட கிருஷ்ணருடைய பிறந்த நாள் இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை ஆவணி பத்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆவணி பத்தாம் தேதி காலை வந்து உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அஷ்டமி ஆரம்பிக்கிறது. ஒம்பது பன்னெண்டுலேருந்து மறுநாள் காலையில் வந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏழரை மணி வரைக்கும் அஷ்டமி இருக்குது. அதே நாங்கள் அஷ்டமியில் தான் நம்ம எதுவுமே வழிபடக்கூடாது, நவம்பிலையும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது. கிருஷ்ணர் வந்து அவதரித்த தினம் வந்து அஷ்டமி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்க பதினஞ்சு திதிகளில் வந்து அஷ்டமி நவமி என்னைக்கு மட்டும் எதுவும் செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆகையினால இந்த அஷ்டமியும் நவமியும் திதியான இரண்டு பேருமே வந்து கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு விஷ்ணு பரமாத்மா கிட்ட போயிட்டு கேட்டாங்களாம், இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேருமே யாருமே ஒரு நல்ல விஷயம் செய்ய மாட்டாங்க எங்கள் திதி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த ரெண்டு திதியிலுமே நான் அவதாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பரமாத்மா வரம் கொடுத்தாங்களாம். அப்படிப்பட்ட ராம அவதாரம் நவமியிலையும் கிருஷ்ண அவதாரம் அஷ்டமிலையும் அவர் அவதரித்ததா புராணங்கள் சொல்கிறது. ஆகையினால இந்த அஷ்டமி அன்று, அதாவது வந்து இருபத்தி ஆறு காலை திங்கட்கிழமை ஒன்பது பன்னெண்டு மணிக்கு சரியாக ஒன்பது பன்னெண்டுல இருந்து மறுநாள் காலையில் ஏழு முப்பது வரைக்கும் அஷ்டமி இருக்கு. அவதரித்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அவதரித்த நட்சத்திரம் வந்து ரோஹிணி. நோ ரோஹிணி நட்சத்திரம் வந்து அன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஒன்பது நாற்பதுல இருந்து மறுநாள் மாலை எட்டு ஐம்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு ரோஹிணி நட்சத்திரம். அஷ்டமியும் ரோஹிணியும் சேர்ந்த தினம்தான் நம்ம பரமாத்மா கிருஷ்ணர் வந்து அவதரித்த தினமாக நம்ம கருதப்படுகிறது. ஆகையினால திங்கட்கிழமை ஒரு மாலை பொழுது ஆறு மணிலிருந்தோ ஒன்பது மணிலிருந்தோ நம்ம வந்து கிருஷ்ணருக்கு அவருக்கு பிடித்த பட்சங்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம தெரியும் நமக்கு. குலோப்ஜாம், வெண்ணெய், தயிர், பால், இந்த மாதிரி பாலில் செய்த அனைத்து பட்சங்களும் அவருக்கு பிடிக்கும். ஏன்னா குழந்தை இல்லையா, அவருக்கு சீடை, முறுக்கு, குழந்தைகளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு பிடிக்கும். தட்டை, எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, இதெல்லாம் வந்து அவருக்கு பிடித்தமான ஒரு ரவா லட்டு, இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு செய்து வச்சு இந்த நேரத்தில், அதாவது மாலை பொழுது ஒன்பது மணிக்கு மேல் வழிபட்டால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆகையினால ஒன்பது மணிக்கு மேலே கிருஷ்ணருடைய பாதத்தை வீட்டில் வரைஞ்சி கிருஷ்ணரை பூஜையில் வைத்து கிருஷ்ணருக்கு பிடித்த பச்சங்களாக வைத்து படைத்து முழு மனதோட வேண்டிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டின அனைத்துமே அவர் கிருஷ்ணர் நமக்கு அருள்வார் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.